பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
எங்கே இலவசமாக ஆங்கில கல்வி கிடைக்கிறதோ அங்கே செல்வதற்கு மக்கள் தயார். இதற்கு முன்னால் ஆங்கில கல்வி இல்லை என்ற முறையிலே தான் தனியார் இடத்திலே சென்றார்களே தவிர எல்கேஜி யூகேஜி நாங்களே கொண்டு வருகிற போது இலவசமாகவே இந்த மாணவரை படிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற போது தேடிச் சென்று மாணவர்களை சேர்த்துவார். அதில் எந்த அச்சமும் தேவையில்லை.
கொள்கையற்ற, கொள்ளைக்கான லட்சியமற்ற கூட்டணி. இதை நாங்கள் சொல்லலை, அவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் கொள்கை வேற, நாங்கள் கூட்டணி வேறன்னு ஒத்துக்கிட்டாங்க அவங்க. அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, கொள்கையே இல்லாதவங்க கொள்கையை பற்றி பேசக்கூடாது. கொள்கையே இல்லை. போகிற காலையில் ஒரு கொள்கை, மதியம் ஒரு கொள்கை, இரவு ஒரு கொள்கை, நாளைக்கு காலையில் என்ன கொள்கைன்னு அவருக்கே தெரியாதுங்கிற கொள்கை. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது வந்து நிச்சயமாக இருக்குது. மக்கள் அதற்கு நல்ல தீர்ப்பளிப்பாங்க. இதில் ஒரு நல்ல இது, தனித்தனியாக அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்றாங்க பாருங்க. அது மக்களுக்கு பொத்தான் அழுத்துறதுக்கு ரொம்ப வசதி. இந்த ஒருவரல் புரட்சிக்கு அது ரொம்ப சுலபமாக இந்த நாட்டை தனித்தனியே போர்க்களங்களை அமைத்து கொண்டிருப்பதை விட ஒன்றுபட்ட எதிரிகள் ஒன்று சேர்ந்தா எல்லாரையும் சேர்ந்து ஒரே ஒரு அழுத்த அழுத்து, வேற ஒன்றும் இல்லை, அழுத்துன்னா வேற கருத்தில் இல்லை, பொத்தான அழுத்துற புரட்சி, அவ்வளவுதான்.
எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் தான் அமைந்திருக்கின்ற கூட்டணி வலுவான கூட்டணி. இது நடுநிலை பத்திரிகையாளர்கள், நடுநிலை பொதுமக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி ஆட்சியில் என்ன குறை, என்ன தவறு நடந்திருக்குது, மத சண்டை, இனச்சண்டை, எந்த சண்டை, மொழி சண்டை எதுவும் கிடையாது. மக்கள் சுபிட்சமாக சுகமாக வாழ்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சிக்கு நாம் பக்கபலமாக இருக்க வேண்டும். ஆகவே மத்தியில் எடப்பாடியார் சொல்வதை கேட்டு, ஓபிஎஸ் சொல்வதை கேட்டு வலுவான ஒரு அரசாங்கம் அமைவதற்காக, நரேந்திர மோடி தலைமையில் ஒரு வலுவான அரசாங்கம் அமைவதற்காக நாம் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும், ரெட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இதை கண்டு சிலர் பதறுகிறார்கள் பதறுகிறார்கள், சிலர் பயத்தில் உளறுகிறார்கள். ஆனால் நாங்கள் தைரியமாக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் மக்கள் எங்கள் பின்னால் இருக்கிறார்கள், எங்கள் பக்கம் இருக்கிறார்கள்.
மோடி அரசுடைய மோசடி நடவடிக்கையில் இந்த விவசாயிகளுக்கான ஆறாயிரம் திட்டமும் ஒன்றுதான். கடனை தள்ளுபடி செய்ய மாட்டோம், விவசாயிகளுக்கு இலவசம் வழங்க மாட்டோம் என்று மாறுதட்டியவர் பிரதமர் மோடி. இன்றைக்கு வாக்கு கேட்பதற்காக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை தனது பாதுகாப்புக்காக கூட்டணி என்கிற வரையில் தமிழ்நாட்டில் அவர் பயன்படுத்தி கூட்டணி ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே வாக்கு கேட்பதற்கு விவசாயிகள் மத்தியில் ஆறாயிரம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்கு பெற முயற்சிக்கிறார். அந்த திட்டம் ஒரு மோசடி திட்டம்.